Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் 4ஓட எபிசோட் நம்பர் 54. இந்த ஒரு பர்டிகுலர் கால் சென்டர் டாஸ்காலேயோ என்னமோ இந்த வாரம் முழுக்கவே நம்மளுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் தான் என்னைக்குமே கிடைச்சிட்டு இருக்கு. இதனால பாதிக்கப்பட போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் தான். ஏன்னா கமல் சார் கேட்கறதுக்கு எக்கச்சக்க கேள்விகள் இருக்கு. அதெல்லாம் கமல் சார் கரெக்டா துல்லியமா கேட்பாங்களா பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு பார்த்துட்டீங்கன்னா கால் சென்டர் டாஸ்க்ல Rio வந்துட்டு ஆஜித்துக்கு வந்துட்டு கால் பண்ணாங்க. ஆஜித்துக்கு கால் பண்ணி அவங்க வந்துட்டு கேட்ட கேள்விகள் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா பாலாக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் தான். உடனே மக்கள் எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பாலாட்ட கேட்கறதுக்கு துப்பு இல்லையா, ஆஜித்துட்டு போய் கேட்கிறேன்னு கேட்கறாங்க. ஃபார் your kind information, இன்னைக்கு Sanam சொன்ன அடிப்படையில் நம்மளுக்கு தெரிய வர்றது என்னன்னா, காலர்ஸ் எல்லாமே கால் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டீமா இருந்து பேசி ஒரு ஒருத்தர் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கு தான் கால் பண்ணணும்னு பேசினதால அர்ச்சனா வந்துட்டு பாலாஜி எடுத்துக்கொண்டதின் காரணமாக Rio க்கு வந்துட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இல்லாம ஆஜித்துக்கு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு எல்லாரும் ஈக்குவலா இருக்கிறது, 14 பேர் கண்டஸ்டன்ஸ் கரெக்டா இருக்கிறதுனால 7 பேர் 7 பேருக்கு கால் பண்ற மாதிரி இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு வந்துட்டு Rio வந்துட்டு ஆஜித்துக்கு கால் பண்ணிருக்காங்க. ஆஜித்துக்கு கால் பண்ணி ஒரு பாட்டு பாட சொன்னாங்க. பாட்டு பாட சொன்னதுல இருந்து இந்த பாட்டு மூலியமா ஒரு ஃபீலிங் கிடைக்குது இல்லையா, அந்த ஃபீலிங் வந்துட்டு ஃபேக்னு சொன்னா எப்படி இருக்கும்? நம்ம எல்லாருமே வந்துட்டு வீட்டை வந்துட்டு பிரிஞ்சுட்டு இங்க வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம அன்பை தேடி போகும்போது கிடைக்கிற அன்பை வந்துட்டு ஃபேக்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படி பார்த்தா பாலா வந்துட்டு ஆஜித்துக்கு எல்லா வீக்கெண்டும் பார்த்துட்டீங்கன்னா ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டு மேக்கப் பண்ணி விட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணி அனுப்புறாங்க. ஸோ அப்ப அந்த அன்பு கூட ஃபேக் தானா? அப்ப நீங்க காட்டுற அன்பு ரைட்டு, மத்தவங்க காட்டுற அன்பு மட்டும் ஃபேக்குன்னு கரெக்டான கொஸ்டின்ஸ் தான் கேட்டாங்க. பட் வந்துட்டு ஆஜித்திட்ட கேட்டதுனால ஒரு ஒப்பீனியன் மட்டும் தான் வந்துச்சே தவிர உண்மையிலேயே பாலாஜி வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு ஒரு நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகள் வந்துட்டு பாலாஜிக்கு டைரக்டா போக முடியல. பட் Rio வந்துட்டு இன்னைக்கு ஆஜித்திட்ட கேட்ட எல்லா கேள்விகளுமே கரெக்டான கேள்விகள் தான். அது எப்படி பாலாஜி வந்துட்டு ஆஜித் மேல காட்டுற அன்பு மட்டும் அன்பு, அர்ச்சனா வந்துட்டு மத்தவங்க மேல காட்டுற அன்பு மட்டும் ஃபேக்கு? அப்படி Rio வந்துட்டு ஆஜித்திட்ட கேள்வி கேட்கும் போச்சுல ஒரு அன்பை வந்துட்டு நிரூபணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல என்ன சொல்லிட்டாங்க, நம்ம வீட்டுல வந்துட்டு அதிகமா கேம் கான்சியஸ் இருக்கிற ஒரு இமேஜ் கான்சியஸ் இருக்கிற மக்கள் என்ன நினைப்பாங்க, ஒரு கேம்ல மட்டும் கேமா பார்க்காம வீட்டுல நான் இயல்பா பேசிட்டு இருக்கும் போது கூட மக்கள் எப்படி நினைச்சுக்கிடுவாங்கன்னு அதிகமா பேசிட்டு இருக்கிற anithaவும் sanamுமே அவங்கள ஃப்ரெண்ட்ஸா ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போச்சுல image conscious, camera conscious, strategy use பண்றாங்க, கேமை கேமா பாக்குறாங்க, எல்லா வார்த்தைகளுமே சொன்னாங்க. சொல்லிட்டு வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரிக்கு லாஸ்ட்ல வந்து அவங்க ஃப்ரெண்டா மாறின அன்பு அழகா இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வார்த்தைகள் என்னதான் வஞ்ச புகழ்ச்சி அணியாலும் புகழ்ச்சியை வந்துட்டு Rio மீன் பண்றாங்க, வஞ்சத்தை வந்துட்டு Sanam எடுத்துக்கிறாங்க. ஸோ Sanam வந்துட்டு இதுக்கு ரொம்ப கடுப்பாயிட்டு Sanam Rio ட்ட வந்துட்டு நார்மலா தான் கேட்டாங்க. Rio வந்துட்டு இதுக்கு நார்மலா ஒரு ஆன்சர் கொடுத்திருந்தா பரவாயில்ல, அது because அது Sanam கேட்கறாங்க anitha கேட்கறாங்கிறதுனாலயே Rio வந்து ஒரு இரிட்டேஷன்லயே ரொம்ப நக்கலா தான் பதில் சொல்றாங்க. இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. ஒருத்தன் கேள்வி கேட்கும் போச்சுல பதில் சொல்லணும். பாலா என்னன்னா முடியாது, என் ஒப்பீனியன் என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன் அப்படின்னு பாலா சொல்றாங்க. Rio என்னன்னா இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற, ஆமா சொல்லிட்டேன் மன்னிச்சுக்கோ, சாரி அப்படின்னு ஈஸியா ஒரு சாரிக்கு ஒரு மதிப்பையே விட்டு சாரியை ஈஸியான ஒரு வார்த்தை மாதிரி யூஸ் பண்ணிட்டு இப்ப என்ன பண்ணணும்னு சொல்றேன்னு Rio ஆட்டிடியூடா சொல்றது ரொம்ப தப்பா இருந்துச்சு. மேபி Rio அதை வந்துட்டு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம், நான் அந்த இன்டென்ஷன்ல சொல்லல, நான் வந்துட்டு இதை சொல்லப்பே அது வேற மாதிரி ஆகி போச்சுன்னு சொன்னாங்க. அதுல anithaவும் sanamும் பேசுறது நம்மளுக்கு கேட்கறது ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருந்தா கூட அவங்க கேட்ட கேள்விகள் வந்து ரொம்ப நியாயமானது. ஏன்னா அந்த வீட்டுல வந்துட்டு இமேஜ் கான்சியஸ் இல்லாம கேமரா கான்சியஸ் இல்லாம மக்கள் இப்படி எடுத்துக்கிடுவாங்களோ மக்கள் அப்படி எடுத்துக்கிடுவாங்களோன்னு நினைக்காம இந்த வீட்டுல யார் இருக்காங்க, இந்த வீட்டுல கேமை கேமா பார்க்காதது யாரு, இந்த கேமுக்கு வந்திருக்கீங்க, இந்த கேம்ல நீங்க அன்பு பாசம்ல உங்க ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகுது, அதை யாரும் தப்பு சொல்லல. ஆனா இந்த கேமை கேமா பார்க்காம சும்மா வந்து நான் வந்துட்டு சும்மா வந்து சோறு திங்கிறதுக்கு வந்திருக்கேன் அல்லது சோறு பொங்கி தட்டுறதுக்கு வந்திருக்கேன், இந்த வீட்டுல யாருமே இல்லையே. அப்படி இருக்கும்போது அதுக்கு எக்ஸாம்பிளா anitha sanamஐ மட்டும் முன்னிறுத்துறது அவங்களுக்கு ஒரு பிராண்ட் பண்ற மாதிரி தான். அது மட்டும் இல்லாம Rio வந்துட்டு நான் ரொம்ப கரெக்ட், ஆனா வந்து anithaவும் sanamும் வந்துட்டு ரொம்ப கேம் கான்சியஸா இருக்காங்கன்ட்டு ரொம்ப தெள்ள தெளிவா பேசுனதா இருக்கு. அதுக்கு குறும்படம்லாம் போட்டு காட்ட வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா அதை எல்லாருமே பார்த்திருக்காங்க. ஸோ Rio வந்துட்டு தொடர்ந்து பாலாஜியை பத்தின கேள்விகளே கேட்டுட்டு இருந்தாங்க. அது எந்த ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா இப்ப ரம்யா பாண்டியனே பாத்துட்டீங்கன்னா ஜித்தன் ரமேஷ்க்கு கேட்ட கேள்விகள் எல்லாமே அர்ச்சனா பத்தியும் நிஷாவை பத்தியும் Rioவை பத்தியும் தான் இருந்துச்சு. ஸோ யாருனாலும் யாரை பத்தியும் கேட்கலாம், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்களை பத்தி கேட்டதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா Rio பேசும்போது ரம்யா பாண்டியன் வீட்டுக்குள்ள இருந்துட்டு பாலாஜியை பத்தி கேட்காங்க, பாலாஜியை பத்தி கேட்காங்கன்னு சொன்னது சோமசேகருக்கு, அர்ச்சனாக்கு, நிஷாக்கெல்லாம் ரொம்ப கடுப்பாயிடுச்சான். அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைகள்லாம் வர்றதை பார்த்துட்டு இன்னைக்கு சோமசேகர் சொல்லியிருக்காங்க, ரம்யா பாண்டியன் கொடுத்த சாக்லேட்டை பத்திரமா காதலின் அடிப்படையில் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த சாக்லேட் வந்து இன்னைக்கு பிரிச்சு எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பேரு குரூப்பிசமா இல்லையா? ரம்யா பாண்டியன் ஒரு பாயிண்ட்ல Rioவை எதிர்த்துட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க கொடுத்த சாக்லேட்டை இது வரைக்கும் நீங்க காதல்ல ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சேவ் பண்ணி வச்சிருந்த ஒரு சாக்லேட்டை பிரிச்சு கொடுக்குறீங்கன்னா அப்ப இதுக்கு பேர் குரூப்பிசம் இல்லாம என்னது? இங்க இவ்வளவு சண்டைகள் ஃபயரா போயிட்டு இருக்கு. அங்க வந்துட்டு பாலாஜியும் சிவானி அதை நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை பாக்குறது கொஞ்சம் கடுப்பா இருந்தாலும் எப்படி பாலா சிவானி சம்யுக்தான ஒரு கேங்கா இருக்காங்களோ, Rio, நிஷா, அர்ச்சனா, சோம்சேகர் இவங்க எல்லாரும் ஒரு குரூப்பா இருக்காங்க, ஒரு கேங்கா இருக்காங்கிறது வந்துட்டு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவங்களும் குரூப்பிசம் தான், இவங்களும் குரூப்பிசம் தான். இப்ப Sanam வந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாங்க, நீங்க பாலாக்கு கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க வந்துட்டு ஆஜித்திட்ட கேட்கீங்கன்னு ஒரு மீனிங்ல தப்பான ஒரு காலருக்கு பண்ணிட்டீங்கன்னு சொன்னது, தப்பான ஒரு காலருங்கிறது வந்துட்டு நீங்க பாலாக்கு பதிலாக ஆஜித்துக்கு பண்ணிட்டீங்கிற ஒரு மீனிங் தான். அதை வேணும்னே Rio வந்துட்டு எப்படின்னா mind your words, mind your words, தப்பான கலரா, யாரை பத்தி தப்பான கலர்னு சொல்றேன்னு அப்படி இப்படின்னு டாபிக் மாத்துறாங்க. பட் என்னதான் Rio ட்ரை பண்ணாலும் அது பெரிய விஷயமா ஆகல. ஒரு கேப்டனா Rio வந்துட்டு ஹவுஸ்மேட்ஸ் கேட்கக்கூடிய கேள்விகளா இருக்கட்டும், சக கண்டஸ்டன்ஸ் கேட்கிற கேள்விகளுக்கு ரொம்ப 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 பார்ஷியலா ஆன்சர் பண்ணிருக்காங்கிறது இது வந்து ரொம்ப நிரூபணமாகுது. அன்னைக்கு aari versus பாலாலையும் Rio வந்துட்டு ரொம்ப பார்ஷியலா பிஹேவ் பண்ணாங்க. இன்னைக்கு Sanam versus Rioலையும் Rio வந்துட்டு ரொம்ப பார்ஷியலா தான் பிஹேவ் பண்ணாங்க. Sanam வந்துட்டு எத்தனை தடவை கேட்டாலும் Rio வந்துட்டு பதில் சொல்றது நக்கலாவும் ரொம்ப இரிட்டேஷன்லயும் அம்மா மேல சத்தியம், அம்மா மேல சத்தியம்னு சொன்னாங்க தவிர அம்மா மேல சத்தியம் பண்ணி சொல்லியா Sanam கேட்டாங்க, நீங்க எதுக்கு அப்படி சொன்னீங்க, நீங்க சொன்னது தப்பு தானு தப்பை ரியலைஸ் பண்ணா பரவாயில்ல, சும்மா ரியலைஸே பண்ணாத ஒரு வெறும் வார்த்தையா ஒரு சாரியை சொல்லிட்டு போறது யாருக்கு வந்து அக்செப்டபிளா இருக்கும்? அந்த ஒரு விஷயத்தெல்லாம் Sanam சொல்றாங்க. பட் Sanam பேசினாலே இரிட்டேட்டிங் மாதிரி அந்த வீட்டுல வந்து இமேஜை கொடுத்து மக்களுக்கும் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ண ட்ரை பண்றாங்க. பட் நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளவு இரிட்டேட்டிங்கா தான் கொஞ்சம் இருந்தா கூட, பட் Sanam கேட்கறதுலயும் anitha கேட்கறதுலயும் ரொம்ப நியாயம் இருக்கு. அதுவும் பர்டிகுலரா anitha இன்னைக்கு சொன்ன ஒரு பாயிண்ட் ரொம்ப நியாயம். ஏன்னா Rioவோட இந்த ஒரு ஃபேஸும் மக்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு சொன்னதுல எந்த ஒரு தப்பும் இல்ல. Rioவோட இந்த ஒரு ஃபேஸும் மக்களுக்கு தெரியணும். இன்னைக்கு பாத்துட்டீங்கன்னா Rioக்கு வந்துட்டு வரிசையா பல கேசஸ் இருந்துச்சு. அதுல ரம்யா பாண்டியன் ஒரு கேஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. என்னன்னா ரம்யா பாண்டியன் வந்துட்டு வேற டீம்ல இருந்து கிச்சன் டீமுக்கு மாத்திருக்காங்க. anitha வந்துட்டு கிச்சன் டீம்ல இருந்தவங்கள தூக்கிட்டாங்க. எதுக்குன்னு கேட்டா anithaக்கும் ப்ராப்பர் ரீசன்ஸ் போகல, ரம்யா பாண்டியனுக்கும் ப்ராப்பர் ரீசன்ஸ் போல. anitha வந்துட்டு எதுக்கு என்ன கிச்சன் டீம்ல இருந்து மாத்துறீங்க, நான் கிச்சன் டீம் விட்டு போகணும்னு விரும்பலையே அப்படின்னு கேட்கும்போது சொல்லியிருக்காங்க, குக்கிங் தெரியாதவங்கள குக்கிங் டீம்ல போட்டாதான் சாப்பாடு சீக்கிரமா வரும்னு சொன்னாங்களாம். இது எந்த இடத்துல லாஜிக் இருக்கா? குக்கிங் தெரியாதவங்களை குக்கிங் டீம்ல போட்டா எப்படி சாப்பாடு சீக்கிரமா வரும்? அதாவது அவங்க என்ன மீனிங்ல வராங்கன்னா, குக்கிங் தெரியாதவங்க போனாதான் அர்ச்சனா சொல்றதை கேட்டு சீக்கிரமா குக் பண்ணுவாங்க. குக்கிங் தெரிஞ்சவங்க குக்கிங் டீமுக்கு போனாங்கன்னா இவங்க ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, அவங்க ஒரு பாயிண்ட் சொல்லி கான்ஃபிளிக்ட் வந்து சாப்பாடு சீக்கிரமா வராது, இதைத்தான் ரகசியமா ஒரு மறைமுகமா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சொல்லிட்டு இப்ப டைரக்டா சொல்ல முடியாம சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காங்க நம்ம Rio. அது போக ஒரு கேப்டனா வந்து எந்த முடிவுகள்னாலும் எடுக்கலாம், ஆனா அந்த முடிவுகளுக்கு ஒரு காரணம் கொடுக்கணும். anitha வை வந்து குக்கிங் டீம்ல அவங்க விருப்பம் இல்லாம மற்றவங்க விருப்பமும் இல்லாம ஈஸியா மாத்திருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டதுக்கு இப்படி ஒரு மொக்க காரணம் கொடுத்தா இதுதான் ஒரு கேப்டன்சியா, இதுதான் ஒரு நியாயமான கேப்டன்சியா? அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி காலர் யார் யாருக்குன்னு சூஸ் பண்ணும்போது Rio ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, நீங்க இது யாரும் வெளியே போய் சொல்லாதீங்க, சொன்னா அவங்க ஆன்சருக்கு ரெடி ஆகிடுவாங்கிற மாதிரி சொல்லாதீங்கன்னு சொல்லி, நீங்க யாருக்கு கால் பண்ண போறீங்கிறத சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரியோவே போய் ஆஜித்திட்ட போய் சொல்லியிருக்காங்க, எதுவும் டென்ஷன் ஆகிக்காத, நான் தான் உனக்கு கால் பண்ணுவேன், ரொம்ப டீசெண்டா தான் கேட்பேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை ஆரியும் சனமும் கேட்டு எதுக்குன்னு கேட்டா அது என்னோட இன்டென்ஷன் இல்ல, அதுவும் டென்ஷனா தான் பதில் சொன்னாங்க. But end of the day sorry தெரியாம சொல்லிட்டு நான் வேணும்னு சொல்ல அதை சொன்னதை மறந்துட்டேன்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் கன்வின்சிங்கா இருந்துச்சு. பட் சிவானி கேட்கும்போது Rio வந்துட்டு ஆஜித்தை பத்தி ஒரு வார்த்தை சொல்றாங்க, அவன் ரொம்ப ஒரீடா இருந்தான், எனக்கு அவனை பேசிக்கலி ரொம்ப பிடிக்கும், அதனால சொல்லிட்டேன், ஆனா இதை யார் கேட்டாலும் சொல்லுவேன்னு சொல்றாங்க. அது எப்படி நீங்களே ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு நீங்களே அதை பிரேக் பண்றீங்க? இதே வார்த்தையை sanam பண்ணிருக்கட்டும். sanam வந்துட்டு ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு அதை வந்துட்டு வெளியே போய் இப்ப 4 பேர்கிட்ட சொன்னா sanam இதே மாதிரி விட்டுருப்பீங்களா? anitha அப்படி பண்ணா anitha வை விட்டுருப்பீங்களா? aari இப்படி பண்ணியிருந்தா ஆரியை விட்டுருப்பீங்களா? பாலா இப்படி பண்ணியிருந்தா பாலாவை விட்டுருப்பீங்களா? அப்போ இவங்கெல்லாம் பண்ணா அது வந்துட்டு ஒரு வேணும்னே பண்ற ஒரு கேம். ஆனா Rio பண்ணுனா அது தெரியாம நடந்த ஒரு விஷயம். எப்படி? அதுக்கும் Rio என்ன ஒரு பாயிண்ட் சொல்றாங்கன்னா, நம்ம வந்துட்டு வெளியே சொல்லாம டீசெண்டா விளையாடுவோம் அப்படின்னு தான் நினைச்சேன் அப்படின்னு Rio சொல்றாங்க. இப்ப வெளியே சொல்லாம டீசெண்டா விளையாடுவோம்னு சொல்ற Rio டீசெண்டா ஏன் விளையாடல? அதை திரும்ப திரும்ப sanam கேட்டாங்கன்னா இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற அப்படின்னு அவ்வளவு ஆட்டிடியூடா ரிப்ளை பண்றாங்க. அப்படி அவங்க கத்தம் போச்சுல சோமசேகர் வேற சப்போர்ட், அவங்க அம்மா சத்தியம்னு சொன்னோடனே ஏன்டா இப்படி சொல்ற, எதுக்கு நீ இப்படி சொல்ற, அப்ப இதுக்கெல்லாம் பேர் குரூப்பிசம் இல்லாம என்னது? அதுல சிவானி கரெக்டா கேட்டாங்க, நீங்க ஆஜித்து மட்டும் ரகசியமா சொன்னீங்களே, இதுக்கு பேர் பேம்பரிங்கா அல்லது ஃபேவரிசமாண்டு. அதுக்கு வந்துட்டு ஈஸியா சொல்லிட்டாங்க, இது யாரு கேட்டாலும் சொல்லியிருப்பேங்கிற மாதிரி சொன்னது ஓகேவா இருந்துச்சு. அப்புறம் சம்யுக்தா கேட்டாங்க, நீங்க வந்துட்டு நான் அப்படி நாங்க இப்ப நடந்து போயிட்டு இருக்கும்போது நீங்க நிஷாட்ட சொன்னீங்க, இப்ப யார் கிச்சன் டீம் தெரியும்ல, பாத்திரம் எப்படி வந்து விழும்லன்னு சொன்னதா சம்யுக்தா சொல்றாங்க. பட் Rio சொல்றாங்க கிச்சன் டீம்னாலே பாத்திரம் விழுங்கிற அர்த்தத்துலதான் சொன்னேன்னு சொல்லி சப்ப கட்டு கட்டிட்டாங்க. இதுல எது உண்மைன்ட்டு நம்மளுக்கு குறும்படம் போடணும் அல்லது ஃபுல் நேரம் உட்காந்து பார்த்தா தான் தெரியும். பட் இன்னைக்கு வந்துட்டு ரியோவோட பேச்சுல நிறைய இடத்துல மேனிபுலேஷன் இருந்துச்சு. அது போக அரகன்ஸ், ஆட்டிடியூட் எல்லாமே இருந்துச்சு. எப்படி பாலா அந்த குரூப்ல ரொம்ப ஆட்டிடியூட் த்ரோ பண்ணிட்டு அவங்கள முன்னிலைப்படுத்தி ஒரு கேங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோ, அதே மாதிரி ரியோவோட ஆட்டிடியூட், ரியோவோட அரகன்ஸ் எல்லாத்தையும் முன்னிலைப்படுத்தி இவங்க கேங் ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறதும் மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். லாஸ்ட்ல வந்துட்டு நம்ம பாலாஜியும் சனமும் பேசிட்டு இருக்கும் போச்சுல பாலாஜி வந்துட்டு sanam அப்ரிஷியேட் பண்ணது மட்டும் இல்லாம, நீங்க வந்துட்டு Rio வந்துட்டு தலைவருக்கு ஃபிட்டுன்னு நினைக்கிறீங்களா, Rio வந்துட்டு ரொம்ப பார்ஷியலா பிஹேவ் பண்றாங்க, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, நீங்க கேட்டது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நீங்க ரியோவை அகேன்ஸ்ட் பண்றீங்கிறதால இல்ல, ரொம்ப நியாயமா பட்டுச்சு அப்படின்னு வந்துட்டு பாலாஜி சனமும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ பாலாஜி வந்துட்டு நாளைக்கு அவங்க டர்ன் காலரா வரும்போது பெரிய லிஸ்ட் ஆஃப் கொஸ்டின்ஸே வச்சிருக்கேன்னு ஒரு பெரிய லிஸ்டே காமிச்சாங்க. அந்த ஒரு பர்டிகுலர் எபிசோடுக்காக நான் மட்டும் இல்ல, நீங்க எல்லாருமே காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும் அல்லது வந்துட்டு என்கிட்ட நீங்க பர்சனலா நீங்க பேசணும்னா நான் கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல என்னை ஃபாலோ பண்ணி எனக்கு டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.